الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. وقال الله تعالى: والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. صدق الله العلي العظيم وصدق رسوله الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகி அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய குடும்பத்தாரின் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும், இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறி என்னுடைய ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வாரம் நாம் பார்த்து இருக்கக்கூடிய தலைப்பு இறை நினைவு, ஜிக்ரை பற்றி, ஜிக்ரின் சிறப்புகளை பற்றிய ஒரு பயானாகும். கணியத்திற்குரித்தானவர்களே, மனிதர்கள் இந்த உலக வாழ்க்கையிலே பலவிதமான கட்டங்கள், பலவிதமான தேவைகள், சோதனைகளை தாண்டி இந்த உலகத்திலே சோதனை கூடமாக மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சோதனை கூடத்திலே மனிதனுக்கு ஒரு நிலை மகிழ்ச்சியாக இருக்கலாம், மற்றொரு நிலை கவலையாகவும் இறை தேடலாகவும் இருக்கலாம். ஆனால் எந்த நிலையாக இருந்த போதிலும், ஆனால் அல்லாஹ்வை அதிகமாக நாம் நினைவு கூறுவதில்தான் நம்முடைய மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் இருக்கிறது. இதன் அதிகமாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டுகிறான், அறிந்து கொள்கள், திக்ராகிறது எப்பேற்பட்ட ஒரு ரஹ்மத் என்று சொன்னால் அந்த ரஹ்மானை பொருத்தமாக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். மேலும் திக்ராகிறது ஷைத்தானை உங்களிலிருந்து விரட்டக்கூடிய ஒரு விஷயமாகும். மேலும் திக்ராகிறது அந்த ஷைத்தானுடைய படை பட்டாளங்களை விரட்டி முறிக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். மேலும் திக்ராகிறது மனக்கவலையை போக்கக்கூடிய விஷயமாகும். மேலும் திக்ராகிறது ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாகும். மேலும் இறை நினைவு திக்ராகிறது உடலையும் மனதையும் ஒரு விஷயத்தின் மீது உறுதியாக்குகிறது. மேலும் திக்ராகிறது யார் திக்ர் செய்கிறார்களோ அந்த திக்ர் செய்யக்கூடிய நபரை கண்டால் அஞ்சக்கூடிய விதத்தில் அவர் முகத்தில் ஒரு கம்பீரமான தோற்றத்தை அல்லாஹ் தஆலா அவருக்கு கொடுத்து விடுகின்றான். மேலும் திக்ராகிறது திக்ர் செய்கிறவனோடு மாறுதலாக இருப்பவன் சீதேவியாவான், அவன் கூட இருப்பவன் மூதேவியான் என்று கூறினார்கள். யார் திக்ர் யார் செய்வாங்களோ அவங்க கூட இருக்கிறவங்க சீதேவி. ஆனால் அந்த திக்ர் செய்கிறவங்களுக்கு யார் முரண்பட்டு இருக்காங்களோ அவங்க கூட இருக்கிறவங்க மூதேவி என்பதாகவும் பதிவு செய்கிறார்கள். மேலும் பாருங்க, அழுகையோடும் சஞ்சலத்தோடும் திக்ர் செய்வதாகிறது கியாமத்து நாளில் அர்ஷுடைய நிலையில் உட்காரும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய காரணி இருக்கிறது. அது திக்ருக்கு மட்டும்தான் உண்டு. கண்ணியமானவர்களே, இப்படியாக திக்ருக்குரிய சிறப்பை நாம் சொல்லிக்கொண்டே செல்லலாம், சொல்லிக்கொண்டே செல்லலாம். அத்தனை பெரும் ரகசியங்கள், அத்தனை பெரும் தன்னகத்திலே மிகப்பெரிய பாக்கியங்களை பொருந்தியதுதான் திக்ர் இருக்கிறது. பாருங்க, திக்ர் இருக்கிறது அதில் ஈடுபடக்கூடியவருக்கு, யார் திக்ரில் ஈடுபடுவாங்களோ அல்லாஹ் அவர்களுக்கு விலாயத்தை கிடைக்க செய்கின்றான். இந்த விலாயத் என்பது என்ன? இந்த விலாயத் என்பது என்ன? இறை நேசர்களின் இறை நெருக்கம் எப்படிப்பட்டதோ, அது எப்படியாக உறுதி செய்யப்பட்டதோ அது போன்ற ஒரு விஷயமானது யார் அதிகமாக திக்ர் செய்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு விலாயத்தென்னும் மிகப்பெரிய அந்தஸ்தை வழங்குகிறான். பாருங்க, மறுமை நாள் எவ்வளோ ஒரு கடுமையான நாள் என்பது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். மறுமையில எல்லா மனிதர்களும் எல்லாருமே அல்லாஹுடைய ரஹமத்தை, அல்லாஹுடைய பாவ மன்னிப்பை, அல்லாஹுடைய பொருத்தத்தை தேடி அந்த விசாரணைக்காக நின்று கொண்டிருப்பார்கள். அந்த விசாரணையின் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரியனை ஒரு பனைமர உச்சியின் அளவுடைய அளவுக்கு கொண்டு வந்து வச்சிருவான். அப்போ அதோடைய வெயிலின் தாக்கம், வியர்வையில் அவரவர் பாவத்திற்கேற்ப மூழ்கி கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த நேரத்திலே யார் அதிகமாக அல்லாஹ்விற்காக திக்ர் செய்தார்களோ அந்த நபர்களை அல்லாஹ் தன்னுடைய அரிசில் நிழலில் வைத்து அழகு பார்ப்பான். அப்படி என்றால் திக்ர் எவ்வளோ பெரும் பாக்கியம் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. சொல்றாங்க பாருங்க, அப்ப அந்த திக்ர் இருக்கே, உலகத்திலே நமக்கு நிம்மதி தேவைன்னு சொன்னா, உலகத்திலே நமக்கு நினைக்கக்கூடிய காரியங்கள் நடக்குது, நடைபெறல, ஆனால் உள்ளத்தில் நிம்மதி ஏற்படவில்லையா, நீங்கள் அல்லாஹ்வின் நினைவின் பக்கமாக, அல்லாஹ்வின் திக்ரின் பக்கமாக நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், உங்களை ஆக்கிக் கொள்ளுங்கள். அந்த திக்ர் என்ன செய்கிறது சகோதரர்களே? உங்களை மன அமைதியை ஏற்படுத்துகிறது, உங்களுடைய கம்பீரத்தை ஊற்றுகிறது, உங்களுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்துகிறது.
என்பதாக அதனுடைய சிறப்புகளை ஏராளமாக சொல்லிக்கொண்டே செல்லலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, உதுக்குருல்லாஹ திக்ரன் கசீரா, நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்யுங்க. வஸப்பிஹூஹு புக்ரத்தவ வ அசீலா, எப்படி செய்யுங்க, மிக அதிகமாக காலையிலும் மாலையிலும் என்ன செய்யுங்க, அல்லாஹ்வை நீங்கள் திக்ரு செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். அருமையானவர்களே, இப்படி அல்லாஹ் எங்களுக்கு கட்டளை இட்டிருக்கும் பொழுது அந்த கட்டளையிலே எவ்வளவு உறுதியாக நாம் இருக்கிறோம்? காலை மாலை தஸ்பிஹாத்துகள் எங்களிடத்தில் என்ன இருக்கிறது என்பதை சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிறரிடத்திலே அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், வஸ்ஸாக்கிரீன் அல்லாஹ கசீரன் வஸ்ஸாக்கிராத்தி அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ரன் அதீமா. அல்லாஹ் தாலாவை மிகுதமாக திக்ரு செய்யும் ஆண்களும் மிகுதமாக திக்ரு செய்யும் பெண்களும் அல்லாஹ் அவர்களுக்கு என்ன தருகிறான் என்று தெரியுமா? அல்லாஹ் தாலா அவர்களுக்கு வலுப்பமான கூலியை, அதாவது அவர்களுக்கு ஒரு நிரப்பமான, அவர்கள் சந்தோஷம் படும் விதமான ஒரு கூலி அல்லாஹ் கொடுக்கின்றான். என்ன கூலி? பாவ மன்னிப்பு என்னும் கூலி அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குகிறான். இதுதான் அல்லாஹ் அவர்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய அருளாகும் என்பதாகவும் அல்லாஹ் கூறுகிறான். மேலும் பிறரிடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திக்ர் செய்யக்கூடிய நல்லடியார்களை பற்றி பேசுகிறான். ஃபதுகுரூனி அதுகுருக்கும், அடியார்களே நீங்கள் என்னை நினைவு கூறுங்க, நீங்க என்ன செய்யுங்க, என்னை நினைவு கூறுங்க, நான் என்ன செய்றேன், நான் உங்களை நினைவு கூறுகிறேன். நீங்க என்ன செய்றீங்க, உலகத்துல ஒரு சபையில உட்காந்து என்ன நினைக்கிறியா, ஒரு சபையில உட்காந்து என்ன நினைக்கிறியா, சபையில உட்காந்து நினைச்சேன்னு சொன்னா, என்னை பத்தி அந்த சபையில நீ பேசுறேன்னு சொன்னா, இதை விட மிக சிறந்த சபையான மலக்குமாரின் சபையில உன்னை பத்தி நான் பேசுறேன். திக்ர் என்பது நினைவூட்டுவது, பேசுவது எல்லாமே தானே. இப்ப நம்ம பயான் பண்றோம், யாரை பத்தி? அல்லாஹ் பத்தி. இதுவும் திக்ரு தான். அப்ப திக்ர் என்பது அதுக்கு பல வடிவம் இருக்கு. என்ன? அல்லாஹ் நினைவு கூறணும், அவ்வளவுதான் அதனுடைய சுருக்கம். அல்லாஹ் நினைவு கூறுவது. நம்ம இங்கே கஸ்து போறோம், அதுவும் திக்ரு தான். திக்ரு செய்கிறோம், அதுவும் திக்ரு தான். குர்ஆன் ஓதுறோம், அதுவும் திக்ரு தான். தொழுகையில் நிற்கிறோம், அதுவும் திக்ரு தான். அல்லாவிற்காக நாம் எந்த ஒரு அமலை முன்னெடுத்தாலும் அதுவும் திக்ரு தான். சகோதரர்களே, அல்லாஹ் கூறுகிறான், அடியானே நீ என்னை நினைவு கூறு, நான் உன்னை நினைவு கூறுகிறேன் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். மேலும் பிறிதொரு அல்லாஹ் கூறுகிறான், பிறிதொரு அல்லாஹ் கூறுகிறான். அதாவது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் அல்லாஹ் கூறுவதாக ஹதீஸே குதுசி அறிவிக்கின்றார், என் அடியான் என்னை எப்படி எண்ணுகிறானோ அப்படியே நான் அவரிடத்தில் நடந்து கொள்கிறேன். ஒருவேளை ஒரு பாவம் செஞ்சிட்டான், அல்லாஹ் எனக்கு ஒரு தண்டனை கொடுத்துட்டு தான் நான் மன்னிப்பான்னு நினைச்சா தண்டனை கொடுத்து தான் மன்னிப்பேன். இல்லை இல்லை, என் ரப்பு ரொம்ப கருணையாளன், என்னை மன்னிச்சிருவான், எனக்கு தண்டனை எல்லாம் தேவையில்லை, ரப்பே நீ மிகப்பெரிய கருணையாளன், உன்னுடைய மன்னிப்பு மகத்தானது என்று நினைத்தான் என்று சொன்னால் அந்த தண்டனை தருவது எனக்கு அவசியம் இல்லை, என்ன செஞ்சிருவேன், நேரடியாக அவனை மன்னித்து விடுவேன். மேலும் அல்லாஹ் கூறுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தன் அடியான் அல்லாஹ்வின் பக்கமாக ஒரு ஜான் நடந்து வந்தா அல்லாஹ் என்ன செய்கிறான்? ஒரு முழம் அல்லாஹ் நெருங்கி வரான். யார்? அந்த அடியான். இவர் ஒரு முழம் அல்லாஹ்வை நெருங்கினால் அல்லாஹ் என்ன செய்கிறான்? அந்த அடியானின் பக்கமாக நடந்து வருகின்றான். தன்னுடைய அடியான் அல்லாஹ்வின் பக்கமாக நடந்து வருகிறான் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த அடியானின் பக்கமாக ஓடி வருகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அப்ப கண்ணியமானவர்களே பாருங்க, நம்ம சின்னதா அல்லாஹ்வின் பக்கமாக கொஞ்சம் திரும்பிட்டோம்னு சொன்னா அல்லாஹ் வேகமா கவனம் செலுத்துறான். அப்ப இதுல யாரு ரொம்ப அதிக பாசம் வைத்திருக்கான் என்று பார்த்தால், நாம் அல்லாஹ் மீது பாசம் வைப்பதை விட அல்லாஹ் நம் மீது பாசம் வைத்திருக்கிறான் என்பதுதான் இந்த ஹதீஸே குதுசியிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. கண்ணியமானவர்களே, அப்படியாக அடியானுக்குரிய நெருக்கத்திலே அவன் கொஞ்சம் வந்துட்டா போதோ முழுமையாக நான் அவன் பக்கம் ஆகிவிடுகின்றேன் என்று கூறக்கூடிய அல்லாஹ்வை எவ்வளவு நாம் திக்ரு செய்கிறோம், அனுதினமும் எவ்வளவு நாம் சிந்தனை செய்கிறோம். அப்பேற்பட்ட நம்முடைய எஜமானனை எவ்வளவு நாம் பெருமை பற்றி பெருமை பேசுகிறோம் மக்களிடத்திலே. அப்படிப்பட்ட எஜமானின் மறுமையிலே அவனுக்கு இருக்கக்கூடிய குதிரத்தை, அந்த வல்லமை பற்றி எவ்வளவு பேசுகிறோம். உலகத்திலே அவன் கொடுத்த அருளை பற்றி மக்களிடத்திலே எவ்வளவு பேசுகிறோம். அவன் இறக்கிய குர்ஆனுடைய ரகசியங்கள், அறிவியல், அரசியல் என்ற அனைத்தும் இருக்கிறது. எத்தனை எடுத்து அல்லாஹ்வின் தாத்பீரியத்தை பற்றி நாம் மக்களிடத்தில் பேசுகிறோம். யோசித்து பார்க்கணும் சகோதரே. ஆனால் நாம் எல்லாம் யார்? அப்துல்லா, அல்லாஹ்வுடைய அடியார், அல்லாஹ் எங்களை பாவத்தை மன்னிப்பான், அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான் என்று நாவால் உள்ளத்தால் என்ன செய்கிறோம்? அல்லாஹ்வை பற்றி நல்ல எண்ணம் கொண்டிருக்கோம். ஆனால் என்ன செய்ய மாட்டோம்? என்ன செய்ய மாட்டோம்? ஃபஜ்ர் தொழுகை கூட எங்களால் பள்ளியில் வந்து என்ன செய்ய முடியாது, நிறைவேற்ற முடியாத பலகீனமான அடியாராக இருக்கிறோம். ஆனால் என்ன ஆசை வைத்திருக்கிறோம்? அல்லாஹ்வை சந்திக்கும் தினத்திலே அல்லாஹ் எங்களை மன்னிப்பான், எங்களை பொருத்தம் பெற்றுக் கொள்ளுவான். எப்படி சகோதரர்களே? ஆனால் பார்த்தீங்களா, அண்ணா என்ன சொல்றான் பார்த்தீங்களா? கொஞ்சம் நீ முன்னாடி வா அடியானே, நீ நடந்து வந்தாலும் போதும், நான் உன் பக்கம் ஓடி வருவேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம்? குர்ஆனை எடுத்து திறந்து பார்த்தோமா? இந்த சபையில எத்தனை நபர்கள் என்று குர்ஆனை எடுத்து அல்லாஹ் என்னிடத்தில் பேசிய வார்த்தை என்று குர்ஆனை படித்து பார்த்திருப்போம்? கண்ணியமானவர்களே, அதுதான் அல்லாஹ், நாம் தான் நன்றி கெட்ட அடியார். இதுதான் நம்முடைய குணம். அடியார்களாகிய மனிதர்களாகிய மறதியாளன், அடியான், பலவீனமானவன் அனைத்தும் உண்டு. ஆனால் சதா காலமும் இருந்து விடக்கூடாது. ஒரு நேரம் இப்படி ஷைத்தான்ல போயிட்டோமா எல்லாம் மன்னிச்சு, இன்னொரு நேரம் பெரும் பகுதி அல்லாஹ்வுக்கு நம்ம கொடுத்துரும். சதா காலமும் அந்த காரண காரியங்களை உலகத்தையே சொல்லிக் கொண்டு சென்றோம் என்று சொன்னால், கண்ணியமானவர்களே, இத்தனை அருள் புரிந்த அல்லாஹ்விற்கு நாம் என்று நன்ற நல்ல அடியார்கள், நன்றி உள்ள அடியார்களாக என்னவாக இருக்கிறோம்? கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட ரப்பை அதிகமாக நாம் நினைக்க வேண்டும் என்று சொன்னால் அதிகமாக என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வை நாம் திக்ரு செய்ய வேண்டும். பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நீண்ட அழகான ஹதீஸுகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, யாரு அதிகமாக திக்ர் செய்கிறாங்களோ அல்லாஹ் அவர்களுக்கு என்ன செய்றான்னு கேட்டால் ஒரு கம்பீரமான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறான், அவங்களுக்கு உள்ளத்தில் ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்துகிறான். அந்த வெளிச்சம் எப்படிப்பட்ட வெளிச்சம் என்று கேட்டால் அவருக்கு சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய ஒரு நேர்வழி பெற்று தரக்கூடிய ஒரு வெளிச்சமாக அது என்ன ஆகிறது, அந்த திக்ர் அவருக்கு ஏற்படுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க. கண்ணியமானவர்களே, இப்படியாக திக்ருடைய பல சிறப்புகளை நாம் கூறிக்கொண்டே செல்லலாம். திக்ரில் நாம் தெரிந்ததுதான், பல வகைகள் இருக்கு, பல வகை இருக்கு. திக்ரே லிசானி, திக்ரே கல்வி, நீங்க இன்னும் அதிகமாக இருக்கு. பாருங்க, அஸ்மால் ஹுஸ்னா என்று சொல்றோம், அல்லாஹ்வுடைய அழகிய 99 திருநாமங்கள் என்று. ஆனால் அன்பானவர்களே, அல்லாஹ்வின் அருமை அடியார்களே, அந்த அஸ்மால் ஹுஸ்னாவை தமிழில் எடுத்து ஒரு தடவை அதை படிச்சுட்டு அந்த தமிழ் அர்த்தத்தோடு அந்த அஸ்மால் ஹுஸ்னா ஒரு 100 தடவை நீங்கள் கண்ணை மூடி, ஏன் அல்லாஹ் இப்பேற்பட்டவன், உதாரணத்துக்கு அர் ரஹ்மான், அர் ரஹீம், ரஹீம்னா ரொம்ப கருணை காட்டக்கூடியவன், அல்லாஹ் ரொம்ப கருணை காட்டக்கூடியவன் என்பதாக அந்த சிந்தனையோடு அர் ரஹீம் அர் ரஹீம் அர் ரஹீம் என்று 100 தடவை சொன்னா போதும், அப்படி ஒரு அல்லாஹ்வுக்கு நமக்குமான ஒரு பந்தம் உறுதி செய்யப்படுது. அப்ப மீதி இருக்கிற 99 திருநாமத்தையும் எடுத்து அந்த திருநாமத்துடைய அர்த்தம் தெரிந்து நம்ம ரப்ப ஒரு இரவுடைய நிலவு வெளிச்சத்துல அல்லது ஒரு இருட்டு அறையில அமர்ந்து அல்லாஹ்வுக்கு நமக்கான தொடர்பை உறுதிப்படுத்துறோம் என்று சொன்னால், அன்பானவர்களே, அல்லாஹ்வுக்கு எத்தனை பேரும் நாம் நன்றியுடையவர்களாக இருக்கிறோம். அல்லது இதன் நாள் இப்படி அமல் செய்வதன் காரணமாக நம்மிடத்திலே ஷைத்தான் எவ்வளவு பலகீனப்பட்டு நம்முடைய ரூஹ் பலப்பட்டு நல்ல அமல்கள் செய்வதன் மீது நமக்கான அந்த ஆசை ஆர்வம் அதிகரிக்கும் என்பதையும் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இப்படியாக பல அமல்கள். உதாரணத்துக்கு நம்ம சொல்றோம், நம்ம இன்னைக்கு ஒரு திக்ருன்னு ஒரு டாபிக் பேசுறோம் பாருங்க. இந்த திக்ரு நமக்கு தெரிஞ்சதெல்லாம் தஸ்பீ பிடிச்சி ஒரு பள்ளியில் உட்காந்து திக்ரு செய்கிறது தான், அவ்வளோதான். நமக்கு தெரிந்தது, நாம் பார்த்தது, அறிந்தது, அவ்வளவுதான். அருமையானவர்களே, பல இறைநேசலை வரலாறு கிதாபுகளை நாம் முத்தாலா செய்யும் போது நாம் பார்த்த சில திக்ர் முறைகள், அவருடைய குருமார்கள் இப்படி அவர்களுக்கு பயிற்சி அளிப்பார்கள். உன்னை நப்சி என்ன செஞ்சிரு, பேச்சே கேட்காது, உன் நப்சு என்ன சொன்னாலும் அதற்கு நீ மாற்றம் செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் நீ அல்லாஹ் அடைய முடியும். இல்லை என்று சொன்னால் ஒரு நாள் என்ன செஞ்சிரும், அது உன்னை கவுத்து விட்டுரு என்பதான். இவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, இசாவுக்கு செஞ்ச ஒழுவோட அப்படியே ஃபஜ்ர் வரை அமல் செய்வாங்களாம். குர்ஆன் ஓதுறது, திக்ர் செய்வது, தொடர்ந்து நஃபில் தொழுகைகளை தொழுவது என்பதாக. இப்படியாக ஒரு முறை இன்னும் சில இடத்துல பதிவு செய்யப்படுது, மரக்கிளைகளில் தலைகீழாக தன் காலைகளை மேல அப்படி மாட்டி தலையில தொங்குன வண்ணமாக அல்லாஹ் அல்லாஹ் என்று திக்ரு செய்வது. ஏன் அமர்ந்து திக்ரு செய்யலாமே? அவங்களுக்கு என்ன என்று கேட்டால், அந்த அமர்ந்து செய்வதும் தன் உடலில் உள்ள அந்த மனோ இச்சைக்கு சுகம் தருமே, அந்த சுகத்தை கூட அதற்கு தரக்கூடாது. மாறாக ரப்பை நான் இவ்வளவு நேசிக்க வேண்டும், நான் எந்த நிலையில் இருந்த போதிலும் அல்லாஹ்வை நேசிப்பேன் என்ற அந்த தன்னுடைய நாம் நினைப்பதை போன்றல்லாமல் அவருடைய திக்கர்கள் எல்லாம் மிக அதிகமாக அல்லாஹ்வை கடுமையாக நேசிக்கக்கூடியதாக இருந்தது. அருமையானவர்களே, இதெல்லாம் கேட்கும் பொழுது என்ன விளங்குகிறது? ஒரு கூட்டம் உலகத்தில் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு என்ன அல்ல, இந்த உலகத்துடைய மற்ற எல்லா காரியங்களும் மிக அற்பமானது, அல்லாஹ்வை திக்ரு செய்வது மிக உயர்வானது. அருமையானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு திக்ரை செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தரணும். பாருங்க, அந்த திக்ருல நமக்கு ஒரு முகபத் ஏற்பட்டுறணும். அல்லாஹ்வுடைய பேரை சொல்லும் போது உள்ளத்துல ஒரு இன்பம் ஏற்பட்டுறணும். ஒருவேளை அப்படி ஒரு இன்பம் ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா, எப்படி நமக்கு ஒரு பொருளை வாங்கும்போது, ஒரு வீடோ காரோ ஒரு பைக்கோ வாங்கும்போது இன்பம் ஏற்படுதோ, இது போன்று அல்லாஹ் என்று கூறி அல்லாஹ்வுடைய புகழை கூறி நமக்கு ஒரு இன்பம் ஏற்படும் என்று சொன்னால், அருமையானவர்களே, நாம் தான் அந்த இறைநேச பாதையில் நடக்க ஆரம்பித்து விட்டோம் என்று அர்த்தம். அதனை உச்சபட்சமாக என்ன திக்ரு வேணுமானாலும் செய்யலாம். ஆனால் என்ன அல்ல சகோதரர்களே, நமக்கு மிக அதிகமாக திக்ர் செய்ய வேண்டும், அவ்வளவுதான். குறிப்பாக அல்லாஹ்வுடைய பேரின்பம் நமக்கு கிடைக்க வேண்டும். எதை கொண்டு? அல்லாஹ் என்று கூறும்போது. எப்பொழுது அல்லாஹ் என்று கூறும்போது எங்களுக்கு இனிக்கும், எப்பொழுது தித்திக்கும், எப்பொழுது அல்லாஹ்வை உணர்வோமோ, எப்பொழுது அல்லாஹ் எங்களுக்கு இத்தனை அருள்களை செய்துள்ளார் என்று நாம் அறிவோமோ சிந்திப்போமோ சகோதரர்களே, அப்பொழுதுதான் அல்லாஹ்வின் மீது மிகுதமான அன்பு ஏற்படும். அப்படிப்பட்ட நமக்கு சிந்தனை இல்லை என்று சொன்னால் அனைத்தும் சாதாரணமாக தெரியும். எல்லாத்துக்கும் கிடைச்சிருச்சு, இல்லை எனக்கும் கிடைச்சிருச்சு என்பதாக நினைக்கும். அப்படியல்ல சகோதரர்களே, தனிப்பட்ட முறையில் தான் ஒவ்வொரு அடியாரையும் அல்லாஹ் கவனிக்கிறான். அப்ப நம்மளும் தனிப்பட்ட முறையில் தான் அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும்? தனிப்பட்ட முறையில் ஒரு சொந்தத்தையும் ஒரு பந்தத்தையும் நாம் ஏற்படுத்த வேண்டும். கண்ணியமானவர்களே, ஏன் இந்த துறை நமக்கு தேவை? இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்க்கிறோம் சகோதரர்களே, உலகத்துடைய பல மாயைகள் மனிதன் என்ன செய்து அடித்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. அதனுடைய பல சிக்கல்கள், மன உளைச்சல்கள். இந்த மன உளைச்சலை குறைப்பதற்கும் திக்ர் தேவை, அல்லது ஈமானுடைய விஷயத்தை எடுத்து கூறுவதற்கு. உதாரணத்துக்கு நம்ம தாவத்துடைய தப்லீக்ல போறோம், அல்லது ஒரு மதசால ஓதி மக்களுக்கு என்ன எத்தி வைக்கலாம் என்று போறோம். எது நமக்கு போனாலும் சென்றாலும் அல்லாஹ்வுடைய விஷயத்தின் மீது எடுத்து வைக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு இயக்கத்திலே பயணம் செய்றீங்க, ஆனால் அல்லாஹ்வின் மீதும் நபியின் மீதும் அளவு கடந்த முஹப்பத், இந்த உம்மத்தின் மீது அளவு கடந்த ஒரு காதல் என்று சொன்னால் அந்த காரியத்தை நம்மளால் முழுமையாக செய்ய முடியாது. ஏதோ சில காலம் இருக்கலாம், அவரு இருந்தாருப்பா செஞ்சாருப்பா, மறைந்து விடுவார்கள். என்ன செய்வதில்லை, மறைந்து விடுவார்கள். ஆனால் எப்பொழுது யாருக்கு அதிகமாக அல்லாஹும் ரசூலுடைய அந்த முஹப்பத் அதிகமாகி விடுமோ அவர்களுக்காக இந்த உம்மத்தில் எப்பயுமே அல்லாஹ் ஒரு பொறுப்பு வச்சுக்கிட்டே இருப்பான். அவர்களுக்கு எது கிடைத்த போதிலும் எது அவரை விட்டு சென்ற போதிலும் அவர்கள் அல்லாஹ்வுக்காக செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. பழனி பாபான்னு ஒரு மனிதர், அல்லாஹ் அவங்களுடைய கபரை பிரகாசமாக்குவானாக. அவர் என்ன கூறினாரு? யா அல்லாஹ் நீ என்ன செய், எனக்கு சிலுவையே கொடு, சித்திரவதையே செய், ஆனால் என்ன செஞ்சிடாத, என் நெஞ்சில் உள்ள ஈமானின் அந்த ஒளிப்பிழம்பை மட்டும் என்ன செஞ்சிடாத, குறைக்க செஞ்சிடாத என்பதுதான் கேட்டார். என்ன அவங்க விளங்கிக்கிட்டாங்க? யா அல்லாஹ் உனக்காக செய்றேன், உனக்காக மட்டும்தான். அப்படி என்ன அல்லாஹ் விளங்குறாங்க சகோதரர்களே? அதுதான் நாம் திக்ர் செய்ய வேண்டும். அப்பேற்பட்ட விளக்கம் எங்களுக்கு கிடைச்சிருச்சு சகோதரர். என்ன செய்ய மாட்டோம்? நாம் சுயமாக செய்ய வேண்டிய சில அமல்களையும் விட மாட்டோம், இந்த உம்மத்துக்கு செய்ய வேண்டிய பொறுப்புகளையும் விட மாட்டோம். ஒரு திக்ரில் எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? நீங்க எங்க தொட்டாலும் சகோதரர்களே, இறுதியாக அல்லாஹ்வுடைய அன்பு இணைப்பு ஸ்ட்ராங் ஆக ஆக தான் இந்த உம்மத்து ஸ்ட்ராங் ஆகுதுன்னு அர்த்தம். எங்க அல்லாஹ்வுடைய ரசூலுடைய இந்த உம்மத்தினுடைய பிரியம் எங்களுக்கு குறைஞ்சு வெறுமனே எங்களுடைய சுய வாழ்க்கை சுய சிந்தனை என்பதாக நாம் சென்று விட்டோமோ, அங்குதான் இந்த உம்மத்துடைய சருகல்கள் அந்த கோட்டைகள் தகர்க்கப்படுகிறது. கண்ணியமானவர்களே, இப்படியாக திக்ருடைய பலன்கள் பல விதத்தில் இருக்கு. அனைத்து பலன்களையும் பெற வேண்டும் என்று சொன்னால் அதிகமாக நாம் திக்ரில் ஈடுபட வேண்டும். எனவே அப்படிப்பட்ட அதிகமான திக்ர் செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. பாருங்க, அல்லாஹ்வுடைய உதவியில் இங்கே திக்ர் மஜ்லிஸ் அடிக்கடி நடக்கும். இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம அறிவிப்பும் செய்வோம். எனவே எல்லாம் கலந்துக்குங்க, கலந்து ரொம்ப பலனடைங்க. 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட திக்ர் செய்கிற பயிற்சிகள் நம்ம பள்ளியிலேயே செய்யலாம், இங்கேயே செய்யலாம். அந்த காலத்தில் தான் அப்படி நைட்டு முழிச்சு அமல் செஞ்சாங்க. புத்தகத்தில் படித்தோம்ல, நம்மளாலே செய்யலாம். நாமளும் அந்த அல்லாஹ்வுடைய அடியார்கள் தானே. எனவே சகோதரர்களே, எதனா ஒரு குரூப்பில் இன்ஷா அல்லாஹ் எதுன்னா நம்ம மெசேஜ் போடுவோம். அப்படியே ஆர்வப்பட்டு வந்து ஒரு தடவை உட்காந்து திக்ர் செஞ்சு பாருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும். ஒரு விதமான நீங்கள் ஏதோ ஒரு பெரிய டைட்ல இருந்து வெளிவந்த ஒரு ஃபீல் உங்கள்கிட்ட இருக்கும். அந்த நெருக்கடியை விட்டு வெளியே வந்த ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்? நல்லா விளங்கி கொள்ளணும். நம்முடைய ரூஹ் இருக்குதே, அது அல்லாஹ்வையும் எப்ப அல்லாஹ்வை சந்திப்போம், எப்ப அல்லாஹ்ட்ட திரும்புவோம் என்ற சிந்தனையோடவே இருக்குமா. ஆனா நமக்கு என்ன தேவை? இந்த உடலுக்கு கொஞ்சம் பஞ்சு மெத்த, அது கண்ணுக்கு பார்த்தது தானே, ஒரு நல்ல மாட மாளிகை, கொஞ்சம் வசதி, இன்னும் கொஞ்சம் நம்மளை நம்பக்கூடிய 4 மக்கள், இதுக்கு இவ்வளவு தானே, இதுக்கு இவ்வளவு தானே. ஆனால் அந்த ரூஹானது அதை கொண்டு சந்தோஷமே அடையாதான். அத்தனையும் இருக்கும். ஆனால் தனியாக போய் அந்த ரூம்ல அவ்வளோ காசு பணத்தை வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கும்போது சந்தோஷம் இருக்காது. ஏன்? அவன் ரூஹு மட்டும் என்ன சொல்லிட்டு இருக்கோம், எப்போ என் ரப்பை சந்திக்க வைப்ப, என் ரப்பை நான் எப்போ சந்திப்பேன் என்பதாக கேட்டுக்கொண்டே இருக்கும். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட நிலையில நம்ம எல்லாம் இருக்கும் பொழுது யோசிச்சு பாருங்க. ஒரு மஜ்லிஸ் நம்ம என்ன செய்றோம்? பள்ளியாசல ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து திக்ர் செய்றோம். அல்லா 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 அல்லான்னு கூறுறோம். அல்லாஹ்வுடைய வெளிச்சம் அந்த அடியாருடைய உள்ளத்துல இறங்குது. இப்பொழுதுதான் அந்த ரூஹானது ஆனந்தம் அடையும்.
அப்ப இவ்வளவு காலமாக எந்த ஒரு நிம்மதி, எந்த ஒரு ஆனந்தத்தை தேடி நம்ம குடும்பத்துக்காகவும் பணத்துக்காகவும் நாம் சென்றோமா சகோதரர்களே, அது அங்க கிடைக்காத போது இந்த திக்ர் மஜ்லிஸ்ல நமக்கு கிடைச்சிரும். இங்கே நம்முடைய குர்ஆன் மஜ்லிஸ்ல கிடைச்சிரும், ஒரு தொழுகை மஜ்லிஸ்ல நமக்கு கிடைச்சிரும். இதுதான் யதார்த்தமான உண்மை சகோதரர்களே. இப்படிதான் அல்லாஹ்வை காணும் நாளில் அது பேரா அப்படியே ஆனந்தமடையும். ஆனால் இவர் செய்த பாவம், இவர் அப்படியே பாவத்திலே போட்டு அதை மூழ்கடிச்சு நன்மையின் பக்கமே விடாம வச்சிருந்தார் பார்த்தீங்களா, அல்லாஹ் பார்க்கும்போது கை சேதப்படும், அல்லாஹ் பார்க்கும்போது கை சேதப்படும். அருமையானவர்களே, இவ்வளவுதான் ஆன்மீகத்துடைய சுருக்கம், இவ்வளவுதான். எனவே நமக்கு எது தேவை, எது நமக்கு உலகத்தினுடைய யதார்த்தங்கள் என்பதை புரிந்து கொண்டு அதிகமாக பள்ளியினுடைய தொடர்பிலே நாம் இருப்பதற்கும், அதிகமாக நல்லடியாரின் தொடர்பிலே இருப்பதற்கும், அதிகமாக இந்த தீனிற்கு உழைப்பு செய்யக்கூடிய ஒரு தொடர்பிலே நாம் இருப்பதற்கும் அதிகம் நாம் முயற்சிக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் நம்மை அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய சாலை நிலையிலே அல்லாஹ் நம்மளை பொருந்திக் கொண்டு அல்லாஹ் மீது உள்ள அன்பின் காதலின் காரணமாக இந்த உம்மத்திலே பெரும் பெரும் உழைப்புகளை செய்யக்கூடிய நல்லடியார்களாக வல்ல அல்லாஹ் நம்மையும் தேர்ந்தெடுத்துக் கொள்வானாக. வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதங்க சுன்னத்துல்.